Tirunelveli டவுன் சுந்தரர் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கடேஷ், வயது பத்தொன்பது. வாட்டர் கேன் தொழில் செய்து வந்தார். நேற்று இரவு இவர் தனது நண்பர்கள் நான்கு பேருடன் திருநெல்வேலி ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் அருகே உள்ள டீ கடைக்கு பைக்கில் சென்றுள்ளார். நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் அங்கே நின்றிருந்த மற்றொரு கும்பல் இவர்களிடம் தகராறு செய்தது. இது தொடர்பான மோதலில் எதிர்த்தரப்பினர் திடீரென அரிவாளுடன் வெங்கடேஷை துரத்தினர். வெங்கடேஷ் மீது சரமாரியாக வெட்டு விழுந்து சம்பவ இடத்திலேயே இறந்தார். அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி சென்றது. Nellai police துணை கமிஷனர் பிரசன்னகுமார் தலைமையிலான போலீசார் நேரில் ஆய்வு செய்து தடயங்களை கைப்பற்றினர். சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் நண்பர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். வெங்கடேஷ் உடல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. முதல்கட்ட விசாரணையில் இந்த சம்பவம் பழிக்கு பழி வாங்கும் நோக்கில் நடந்தது தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் Nellai டவுனில் உள்ள தனியார் பள்ளி அருகே சக்தி என்ற நபரை வெட்டிய வழக்கு வெங்கடேஷ் மீது உள்ளது. இதன் பழிவாங்கலாகவே இந்த கொலை அரங்கேறியது தெரிந்தது. வெங்கடேஷை வெட்டிய இரண்டு சிறுவர்களை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர்.